தோழர் ராஜேந்திரன் அவர்களே, கட்சியின் மாவட்ட குழு உறுப்பினர் அருமை தோழர் சங்கர் மேஸ்திரி அவர்களே, கட்சியின் மாவட்ட பொருளாளர் அருமை தோழர் காவேரி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அருமை தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் புரட்சிகரமான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நூறாவது ஆண்டை சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கின்ற காலகட்டம் இந்த காலகட்டம். நூறு ஆண்டுகள் இந்த கட்சியின் வயது நூறு. இது நூறு ஆண்டுகள் ஆகியும் ஏன் நம்ம கட்சி இன்னும் வளரல, ஏன் இப்படியே இருக்கு? மற்ற கட்சியெல்லாம் வளர்ந்து ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இந்த கட்சிங்க போயிருக்கு, நம்ம கட்சியால் ஏன் அதை செய்ய முடியல அப்படின்னு சாதாரணமாக மக்கள் பேசுவாங்க. உன் கட்சி எப்பப்போ ஆட்சிக்கு வரும், கம்யூனிஸ்டுன்னு சொல்கிறீங்களே, வருமா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது ஒரு மாதிரி மனசு நமக்கு வலிக்கும். என்னடா இது, நம்ம தப்பாக முடிவு எடுத்துட்டு இந்த கட்சிக்குள்ளே வந்துட்டோமா, அல்லது இந்த கட்சி ஏன் இன்னும் ஆட்சிக்கு வரலை, இப்படியெல்லாம் நமக்குள்ள பல கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் நம்ம தமிழ்நாட்டில் இன்னைக்கு தவெக பல ரசிகர் மன்றங்கள் வேகமாக வளருது, இளைஞர்கள் அதை நோக்கி போய்கிட்டே இருக்கிறாங்களே. நம்ம போய் கம்யூனிஸ்ட் வாங்கன்னு சொன்னால் அட போட அவெல்லாம் கேலி பரிகாசமாக பார்க்குறானே, இது நம்ம மனசுக்குள்ள வலியாக இருக்கும். இப்படி பல்வேறு தரப்பட்ட விதங்களில் இளைஞர்கள் மத்தியில், நம்முடைய மக்கள் மத்தியில் பல குழப்பமான நிலைகள் ஓடி, குழப்பம் தானே இது, குழப்பம் தானே. அப்ப இந்த குழப்பத்தை தெளியப்படுத்த வேண்டியது யார்? குழப்பத்தை தெளிவுபடுத்தணுமா இல்லையா? நாம் அதை தெளிவாகணுமா இல்லையா? தெளிவாக வேண்டும். இன்னைக்கு நம்ம கட்சிக்கும் தொழிற்சங்கத்துக்கும் இருக்கிற தொடர்பு, நம்ம கட்சிக்கும் தொழிலாளிக்கும் இருக்கிற தொடர்பு, நம்ம கட்சிக்கும் விவசாயிகளுக்கும் இருக்கிற தொடர்பு, நம்ம கட்சிக்கும் வெகுஜன மக்களுக்கும் இருக்கிற தொடர்பு, நம்ம கட்சிக்கும் இளைஞர்களுக்கும் இருக்கிற தொடர்பு, நம்ம கட்சிக்கும் மாணவர்களுக்கும் இருக்கிற தொடர்பு, நம்ம கட்சிக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இருக்கிற தொடர்பு, இவை அத்தனையும் எப்படி இருக்கு?
நம்ம கட்சி சரியான முறையில் இந்த தொடர்புகளை வைத்திருக்கிறதா? இதை பார்க்கணுமா இல்லையாங்க? பார்க்கணும். இது பார்க்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம கட்சியை பொறுத்தவரையில் நமக்கு குழப்பமே தேவையில்லை. நூறு ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நம்ம கட்சிக்கு மூன்று முறை தடை செய்யப்பட்ட கட்சி எதுனா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான். எத்தனை முறை?
மூன்று முறை.
மூணு முறை தடை செய்யறதுன்னா என்ன தெரியுமில்ல? கட்சி உறுப்பினராக இருப்பவர்கள், கட்சி தலைவராக இருப்பவர்கள், கட்சியின் பேரை உச்சரிப்பவர்கள், கட்சிக்கான கலரை சிவப்பு சொக்கா போட்டவர்கள், இதை ஒட்டி எந்த ஜனநாயக பூர்வமான விமர்சனங்களை முன்வைப்பவர்கள், நல்ல சிந்தனையாளர்கள், நல்ல எழுத்தாளர்கள், முற்போக்கான சிந்தனையாளர்கள் யாராக இருந்தாலும் பேச்சு மூச்ச இருக்கக்கூடாது. இருந்தா என்ன ஆகும்? முன்னாடியே ஒரு பட்டியல வச்சுன்னு இருப்பாங்க. தடை அப்படின்னு தலைவரெல்லாம் தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. ஜெயிலில் போட்டு தடை செய்தால் இந்த கட்சியை பற்றி யாரும் பேச முடியாது, விமர்சிக்க முடியாது. இந்த கட்சியில் இருப்பவர்கள் ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசை எந்த விதத்திலும் விமர்சனம் செய்ய முடியாது, பேச முடியாது, எந்த கருத்தையும் சொல்ல முடியாது. இது எவ்வளோ மனுஷனோட உரிமை தானே? அந்த உரிமையை மூன்று முறை தடை செய்கிறாங்கன்னா அதையும் தாண்டி தான் நம்ம கட்சி இன்னைக்கு இந்திய நாட்டில் உயிரோட்டமாக இருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள், நாட்டை பாதுகாக்கக்கூடியவர்கள், நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்கக்கூடியவர்கள், நாட்டின் மக்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் இன்னும் நாட்டில் அது இருக்கிறது இருந்துட்டே இருக்கிறதுனால தான் இன்னும் அது பாதுகாக்கப்படுது. இல்லைன்னா என்னைக்கு வெள்ளைக்காரன் காலத்துக்கு முன்னாடியே.